வணக்கம், welcome to Dreamer Paul Vlog. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒசூரில் இருக்கிற Aswini cars வந்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் கொஞ்சம் வீடியோ பார்த்துருப்போம் அஸ்வினி கார்ஸ்லேருந்து, அதாவது used cars, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய Cars, சூப்பரான கார்ஸை பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு அப்டேட்டட் வீடியோ அப்படின்னே சொல்லலாம். ஸோ புதுசாக சூப்பரான Cars எல்லாம் இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய Cars. ஒரு சில பேரெல்லாம் Cars எல்லாம் வாங்கணும் அப்படின்னு தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நல்ல கண்டிஷன் உள்ள Cars இருக்குது. ஸோ இந்த கார்ஸை பற்றின அப்டேட்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் அவங்க ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய கார் வந்து பார்த்திங்கன்னா சார்லட் க்ரூஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு சூப்பரான ஆட்டோமேட்டிக் காரு. கலர் பார்த்திங்கன்னா சில்வர் கலர், நாலு வீலும் பார்த்திங்கன்னா அலை அலை வீல் தான், மாடிஃபைடு, சூப்பராக இருக்குது. டீசல் வேரியண்ட்டு. டிக்கி ஸ்பேஷியஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பேசியஸாக இருக்குது இந்த காரு. ஸோ ஒரு சின்ன ஃபேமிலி இருக்கீங்க, நம்மளுக்கு ஒரு கார், ஒரு கம்பேக்டான ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். காரு பார்த்தீங்கன்னா இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி சூப்பராக இருக்குது. வாங்க இப்போ உள்ள இன்டீரியர் சீட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துலாம். சீட்டெல்லாம் வந்து சூப்பராகவே இருக்குது, எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த வெஹிக்கிள் வந்து கேஏ ரெஜிஸ்ட்ரேஷன். இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணிக்கலாம், நெகோஷியேட்டபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஓனர், ரெண்டு ஓனர் ஆயிருக்கு. சூப்பரான ஒரு காரு, உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும் இந்த காரு. ஸோ உங்களுக்கு டைரெக்டாக வாங்கணும் அப்படின்னு ஆசை நீங்கள் ஆசை இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கும் கால் பண்ணலாம், இல்லை டைரெக்டாகவும் வந்து பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற கார் வந்து வோல்க்ஸ்வேகன் ஆமியோ. இதுவும் வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் கார்.
கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர், ரெண்டு ஓனர் ஆயிருக்கு. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னாவே சூப்பராக இருக்குது. இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் ரொம்பவே நீட்டாக இருக்குது. நம்ம அதையும் பார்த்துடலாம். இது வந்து ஒரு டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன், தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன். இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. ஸோ நெகோஷியேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுவும் ஒரு கம்பேக்டான ஒரு நாலு பேர் கொண்ட ஒரு ஃபேமிலிக்கு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் தேடிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு கார் வேணும்னு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த காரை நீங்கள் பார்க்கலாம். டயரெல்லாம் பாருங்கள், நல்லாவே புதுசாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்டீரியர் உள்ளேயும் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். சீட்டெல்லாம் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஒரு சில பேருக்கு இந்த கலர் சாண்டில் கலர் ரொம்பவே பிடிக்கும். ஆஃப் ஒயிட்டுன்னு சொல்லலாம். அந்த கலர் ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், அந்த அந்த கலரில் தான் சீட்டும் இருக்குது. சூப்பரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும் இந்த காரு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்கணும்னு உங்கள் மைண்டில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற கார் வந்து Audi A four two thousand fifteen model, ஒரு சூப்பரான காரு. இதெல்லாம் கொஞ்சம் ஹை எண்டில் இருக்கிறவங்க வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆப்ஷன். ஆடி கார் நம்ம வாங்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஆப்ஷனாக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா புதுசாக இருக்குது. வெஹிக்கிள் எக்ஸ்டீரியரும் சரி இன்டீரியரும் சரி ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. நம்ம உள்ளேயும் பார்க்க போகிறோம். எந்த ஒரு அவுட்டரில் வந்து எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் இல்லாமல் ரொம்பவே நல்லா இருக்குது. டயர் நாலும் பாருங்கள், நாலுமே வந்து புது டயர் தான். வெஹிக்கிளே பார்த்தீங்கன்னா புது வெஹிக்கிள் மாதிரி தான் இருக்குது. வேரியண்ட் வந்து பெட்ரோல் வேரியண்ட்டு. இதனுடைய ப்ரைஸ் வந்து எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ் சொல்கிறாங்க. ஸோ ஆடி கார் வாங்கணும் அப்படின்ற அப்படின்றவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் தான். சன்ரூப் டாப் ரூப்பும் இருக்குது. ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும் இந்த காரு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க ஆடிக்கு ஆடி கார் நான் வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனாக இருக்கும் இந்த காரு. ஸோ உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். எந்த ஒரு டேமேஜ் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல். கவர் வண்டி கவர் பார்த்தீங்கன்னா வண்டி சீட்டோட கவர் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க கார் வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா Brezza two thousand nine nineteen model. Colour பார்த்தீங்கன்னா grey colour, diesel variant. Vehicle வந்து இன்டீரியரும் எக்ஸ்டீரியரும் ரொம்பவே நல்லா இருக்குது. செகண்ட் ஓனர், ரெண்டு ஓனர் ஆயிருக்கு. ஸோ இதனுடைய இன்டீரியரும் நம்ம பார்த்துடலாம், எக்ஸ்டீரியரும் பார்க்கலாம். டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன், இது தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன். நல்ல ஒரு சூப்பரான காரு. ப்ரைஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ். எல்லாமே நெகோஷியேட் நெகோஷியேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்குற காருங்களுக்கு எல்லாமே வந்துட்டு லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி தராங்க. உங்களுக்கு லோன் அரேஞ்ச், நாங்கள் லோனில் வாங்க போகிறோம் அப்படின்னீங்களா இஎம்ஐ அந்த மாதிரி பே பண்ணிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு Aswini cars ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். உள்ளே பாருங்கள், எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. இன்டீரியர் டிசைன் எல்லாமே நல்லாவே இருக்குது. கவர் எல்லாமே சூப்பராக இருக்குது. டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த காரும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். வேணும்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற கார் வந்து Celerio two thousand nine seventeen model automatic car. Colour நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெட் கலரு. ஒரு சில பேருக்கு இந்த கலர் ரொம்பவே பிடிக்கும். வீலெல்லாம் பாருங்கள், எல்லாமே புது வீல் தான். எதுவும் வந்து டேமேஜ் அந்த மாதிரி இல்லை, தேஞ்சு போன வீல் அந்த மாதிரிலாம் இல்லை. சூப்பரான புது வீல் போட்டிருக்காங்க. இது வந்து மூணு ஓனர் ஆயிருக்கு. பெட்ரோல் வேரியண்ட்டு இந்த வெஹிக்கிள். கர்நாடகா கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன். சூப்பரான ஒரு மாருதி சுசுகி சிலரியோ கார் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஒரு பட்ஜெட் கார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். டிக்கியெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஸ்பேஷியஸாகவே இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இந்த கார் வாங்கணும், ரொம்பவே ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ், அதாவது மூணு லட்சத்தி அறுபது அறுபதாயிரம் சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பட்ஜெட் கார் அப்படின்ற அளவுக்கு கண்டிப்பாக என்னால் உறுதியாக இந்த காரை சொல்ல முடியும். நம்ம ஃபஸ்ட் டைம் கார் வாங்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க, உங்களுக்குலாம் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட்டெல்லாம் சூப்பராகவே இருக்குது. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்லாவே இருக்குது. பின்னாடி நீங்கள் டிக்கி பார்த்தீங்க, நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. சூப்பரான ஒரு பட்ஜெட் கார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்க கார் வந்து i twenty Asta two thousand fifteen model, black colour. ஒரு ஓனர் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர், ஒரு ஓனர் ஆயிருக்கு. Petrol variant vehicle. Exterior out எல்லாம் பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல். டயர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு புது டயர் தான் இருக்குது. Petrol variant vehicle. இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சொல்கிறாங்க. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வெஹிக்கிள் வந்து தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன். சூப்பரான ஒரு வெஹிக்கிள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, நம்ம வாங்கணும் அப்படின்னு ஐடியா இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு பார்க்கலாம். இந்த கார் மட்டும் இல்லாமல் வேறு விதமான எனக்கு கார் ஏதாச்சும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் கால் பண்ணலாம். இந்த வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபான வெஹிக்கிள். ஏர் பேக்ஸு எல்லாமே அந்தந்த வேரியண்ட்டில் என்ன ஆப்ஷன்ஸ் வருமோ அது எல்லாமே வருது. இப்போ இன்டீரியர் பார்த்துட்ருக்கீங்க, இதுவுமே சூப்பரான எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் சூப்பரான ஒரு இன்டீரியரோட இந்த கார் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கார் வந்து Innova two thousand fifteen model. Colour பார்த்தீங்கன்னா white colour, Karnataka registration, diesel variant. மூணு ஓனர் ஆயிருக்கு, தேர்ட் ஓனர், மூணு ஓனர் ஆயிருக்கு. இது வந்து இன்டீரியரில் நம்ம பார்க்கும்போது இன்டீரியர் வந்து மாடிஃபை, ஃபோர் சீட்டுக்கு வந்து இன்டீரியர் வந்து மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அது நம்ம உள்ளே காட்டும்போது பார்க்கலாம்.
இந்த இன் எக்ஸ்டீரியர் பாருங்கள், எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்லாவே சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். டயரெல்லாம் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்குது, புதுசாக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல், எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ஃபோர் சீட் மாடிஃபைடு. இது வந்து ரொம்பவே சேஃபான ஒரு கார் தான். இனோவா அப்படின்னாவே நம்மளுக்கு சேஃபாக இருக்கும். இன்டீரியர் நீங்கள் பாருங்கள், கவர் எல்லாமே சூப்பராக இருக்குது, டேஷ்போர்டும் எல்லாமே நீட்டாக, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபோர் சீட்டு மாடிஃபைடு. பின்னாடி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஒரு சீட்டு, கம்ஃபர்டபுளாக ஒரு லாங் டிரைவ்லாம் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இந்த ஆப்ஷன், இந்த கார் வந்து ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கார் வந்து Honda Jazz two thousand sixteen model, white colour. டயரெல்லாம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. எக்ஸ்டீரியரும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாகவே இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. இன்டீரியரும் அதே மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஓனர், ஒரு ஓனர் ஆயிருக்காங்க. Petrol variant, Tamil Nadu registration car. சூப்பரான ஒரு வெஹிக்கிள். கண்டிப்பாக நம்ம கார் வாங்கணும்னு ஆசை, கார் வாங்கணும், வாங்கியே ஆகணும் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த ஜாஸ் ஒரு நல்ல ஆப்ஷனாகவே இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாகவே இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். நீங்கள் இதனுடைய இந்த காரை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் டேரெக்டாக வந்து பார்க்கணும், எப்படி இருக்குது காரு, டேரெக்டாக நான் பார்த்து வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக அஸ்வினி, ஒசூரில் இருக்கிற அஸ்வினி கார்ஸ்க்கு நீங்கள் வரலாம். இன்டீரியர் பார்த்துட்ருக்கீங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் ரொம்பவே நீட்டாக இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க கார் வந்து Swift two thousand thirteen model, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ப்ளூ கலர். நிறைய பேருக்கு இந்த கலர் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அது மாதிரியான ஒரு கலரு. மூணு ஓனர் ஆயிருக்கு. Diesel variant vehicle, Karnataka registration. Tyre எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசு, எல்லாமே alloy wheel change modified modify பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிள் பாருங்கள், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல், எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் இல்லாமல் ரொம்பவே நீட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பரான ஒரு காரு. ஒசூரில் இருக்கிற Aswini cars நம்ம பார்க்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். குறிப்பாக இந்த கார் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்டீரியரும் பார்க்க போகிறோம். இன்டீரியர் பா பார்க்கும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ரொம்பவே நீட்டாக இருக்குது. டேஷ்போர்டும் டேஷ்போர்டு ஆகட்டும், கவர் ஆகட்டும், சீட் கவர் ஆகட்டும், இல்லை சீட் ஆகட்டும், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ரொம்பவே சேஃபான ஒரு ஜேர்னி நம்ம பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் அஸ்வினி கார்ஸில் வந்து கார்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதுவும் கம்மியான ப்ரைஸில் used cars வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும் Aswini cars. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற காரும் Swift two thousand thirteen model, white colour, first owner, ஒரு ஓனர் ஆயிருக்கு.
Diesel variant vehicle, Karnataka registration. Exterior இன்டீரியர்லாம் பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்லா இருக்குது. காரும் வந்து ரொம்பவே சேஃபான ஜேர்னிக்கு கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அஸ்வினி கார்ஸில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு used cars கம்மியான ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் Aswini cars ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கார் மட்டும் இல்லாமல், அதாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிற கார் இல்லை முன்னாடி பார்த்த கார் அது மட்டும் இல்லாமல் வேறு எந்த மாதிரியான கார் கம்மியான ப்ரைஸ்லையும் எங்களுக்கு ஒன் லேக்குள்ளே கார்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணி கே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அங்கே கிடைக்கும். இதுவும் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஃபோர் லேக்ஸ் இதனுடைய ப்ரைஸ் சொல்கிறாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு சூப்பரான காரு. வாங்க இன்டீரியர் பார்த்துடலாம். இன்டீரியர் சீட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ நம்ம இங்கே உள்ளே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்குது. டேஷ்போர்டு ஆகட்டும், சீட் ஆகட்டும், சீட் கவர் ஆகட்டும் எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அஸ்வினி கார்ஸில் நீங்கள் கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இன்னொரு வீடியோவோட சந்திக்கிறேன்.